வணக்கம் அன்பர்களே, 108 நாட்கள் 108 பயிற்சி. இன்றைக்கி பார்க்கக்கூடிய கிரகம் புதன். புதனுடைய விஷய மூலிகை. புதன் கல்வி சம்மந்தமான விஷயங்களுக்கெல்லாம் நல்ல இதாக இருக்கக்கூடியது. தாய்மாமன் விஷயங்கள் இது எல்லாமே புதனை சார்ந்த விஷயம். புதன் ஒருத்தருடைய ஜாதகத்தை நல்ல நிலையில் இருந்தாருன்னா கல்வி மேலோங்கி இருக்கும். கணிதத்தில் மிக சிறப்பாக வேலை செய்வாங்க. அதே போல் ஒரு சில லக்னாதிபதியாக இருந்து 7ஆம் இடம் இது மாதிரி பலம் குறைந்து இருக்கும் பட்சத்தில் புதனுடைய இந்த மூலிகை நம்ம பக்கத்தில் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். கல்வியில் சிறந்து விளங்குறதுக்கு இந்த மூலிகை தாயத்து சிறப்பாக வேலை செய்யும். சரிங்களா? சரி, அப்போ இது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை அன்னைக்கு, புதன்கிழமை காலை நேரத்தில் நாயுருவி செடி இருக்கு இல்லைங்களா, நாயுருவி செடிக்கு அந்த இடத்துல போயிட்டு சுத்தம் பண்ணி முத நாளே எல்லாமே செஞ்சு சுத்தமாக வச்சிடணும். ஃபஸ்ட்டு கரெக்டாக செவ்வாய்க்கிழமை இந்த வேலையை செஞ்சுட்டு புதன்கிழமை அன்னைக்கு காலையில் போய் புத ஓரையில் செடிக்கு காப்பு கட்டி சாப நிவர்த்தி செஞ்சு படையல் சொன்னோம் பார்த்தீங்களா, படையல் ஏதாவது வைக்கலாம், பொங்கல் பாயசம் இந்த மாதிரி வைக்கலாம். இல்லைன்னா காப்பரிசி வச்சு கூட சாமி கும்பிட்டுட்டு ஆணி வேர் அறாமல், அதுக்கு முன்னாடியே தண்ணி ஊற்றிருங்க. ஆணி வேர் அறாமல் எடுத்துக்கணும். ஆணி வேர் அறாமல் எடுத்து நாயுருவி வேருக்கு அதுக்கப்புறம் காயத்ரி மந்திரம், புதனுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி தாயத்துக்கு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அந்த தாயத்தை எடுத்து அணிஞ்சு ஒரு 9 நாள் அந்த மந்திரத்தை சொல்லி அதுக்கப்புறம் எடுத்து தாயத்தை எடுத்து நம்ம அணிஞ்சிக்கிட்டோம்னா புதன் சம்மந்தமான கல்வி ஞானம், அது அந்த நம்ம ஜாதக ரீதியாக நமக்கு மிதுனத்துக்கும் கன்னிக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியது. நம்ம ஜாதகத்தில் லக்னத்துக்கு எத்தனாம் பாகத்தில் இருக்காரோ அதுக்கு உண்டான பலாபலன் நமக்கு கிடைக்கும். புதன் நீச்சமாக இருந்தாலும் நமக்கான நல்ல ஒரு இதை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் பாசிப்பயிரை வந்து சாப்பிட்டுட்டு வரலாம். பாசிப்பயிறு பயிரை சாப்பிட்றது புத கிரகத்துக்கு உண்டானது. லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு பண்ணுறது, குருவாயூர் போயிட்டு வர்றது, இதெல்லாமே சிறப்பாக இருக்கும்.
அதிகமாக நம்ம சொல்கிறது லட்சுமி நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்கம்போம். புதனோட இதுக்கு வந்து லட்சுமி நரசிம்மர் வழிபாடு பண்ணால் கொஞ்சம் நல்லா சிறப்பாகவே இருக்கும் அப்படின்ட்டு. அதே போல் சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தார், காயத்ரி மந்திரம் கொஞ்சம் பதிவிடுங்கன்னு. கண்டிப்பாக நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நவகிரகத்துடைய காயத்ரி மந்திரங்கள், வசிய மந்திரங்கள் எல்லாமே வரும், இதில் பதிவு பண்ணுறேன். அதே போல் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பைரவா சரணம்.